சரி, இன்னைக்கு என்ன பாடம் சொல்லித்தரேன் அப்படின்னா எல்லாரும் கவனிங்க. அவுதுபில்லாஹி சைத்தான் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லுங்கள். அல்லாட்ட முதல்ல துவா செய்யுங்க. என்ன துவா செய்யணும்னா, யா அல்லாஹ், உன்னுடைய கலாமை நான் ஓதி பழகிக்கிறேன், நீ எனக்கு எல்லா பா பாக்கியத்தையும் எனக்கு சொல்லிக் கொடு அல்லாஹ் அப்படின்னு என்ன செய்யணும், அல்லாட்ட கேட்கணும். கேட்டு நீங்கள் வந்து அவு சொல்லி பிசுன்னு சொல்லணும். அப்புறம் இந்த அலிபு பே ஆ இல்லை இருங்க, இன்னும் இன்னும் சொல்லணுமே. அப்புறம் ரப்பி ஜிதினி இல்மான்னு சொல்லுங்கள். அல்லாஹ் என்னுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துன்னு சொல்லுங்கள். அது ஒரு சிலருக்கு அரபுல வரலைன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க என்ன செய்யணும்னா, அல்லாஹ் என் கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துன்னு கேளுங்க. அப்புறம் எல்லா இப்லீஸானந்து பாதுகாத்து எனக்கு ஞாபக சக்தியை கூடல்லா, நல்ல கிதாயத்தை கூடல்லா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க கேளுங்க. அப்புறம் உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளை குழந்தைங்களுக்கு இந்த பாடத்தை அதுகளுக்கு வீடியோவில் சொல்லிக் கொடுக்குறது புரியலைன்னா நீங்கள் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யணும், ஒரு ஒத்தாதை தேடி ஒரு பள்ளிவாசலை தேடி அனுப்பி வைக்கணும். அப்போ நீங்களும் வீட்டில் நீங்கள் ஒத்தாதை நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு அது என்ன செய்யும், நல்லா விளங்கும். அப்புறம் இப்போ ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் மதரசாவுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு மாதிரி சொல்லி நான் ஒரு மாதிரி சொன்னால் அவங்களுக்கு குழப்படி ஆயிரும். அது உங்கள் இஷ்டம். நான் போவேன்னா நான் சொல்ல மாட்டேன். நான் சொல்லி கொடுக்குறத புரியுன்னு புரிந்து ஓதுனாலும் உங்கள் இஷ்டம். இல்லை அங்கே போய் அங்கே அவங்க சொல்லி கொடுக்குற ஓதுனாலும் உங்கள் இஷ்டம். ஏன்னா ஒவ்வொ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லி தருவாங்க. இப்போ அலிபு பே தே, இப்போ அலிப்பு சொல்கிறோம், அப்புறம் பே சொல்கிறோம், அப்புறம் தே சொல்கிறோம், அப்புறம் இந்த ஜே, இந்த ஜேயை நான் ஜேன்னு சொல்லுவேன். ஒரு சிலர் சேன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதனால் அதில் வந்து குழப்படி வந்தால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, அது உங்கள் இஷ்டம். அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. அப்புறம் வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்கு இப்போவே நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அது புரிஞ்சுக்கிறீங்க. நீங்கள் வந்து அலிப்பு சொல்லி பே சொல்லி இட இடையில நீங்கள் விரல் வச்சு கேட்கலாம். ஏன் அப்படின்னா மதரசா மதரசாவில் வந்து சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் அது என்ன சொன்ன ரிக்ஸு ரிக்ஸு எடுத்துக்கணும். ரிக்ஸுனா என்ன, பொறு பொறுமையாக பொறுப்பு எடுத்துக்கிறணும். அதனால் நம்ம பிள்ளைங்க நல்லா ஓதணும் அப்படின்னா வீட்டில் நீங்கள் ஓதிக்கிற போது அதுகளுக்கும் சொல்லி கொடுத்தா அது என்ன செய்யுங்க, புரிஞ்சுக்குங்க. அதனால் நீங்கள் உங்கள் இஷ்டப்படி செஞ்சுக்குங்க. அப்புறம் என்ன செய்யணும், சரி இந்த பாடத்தை சொல்லி கொடுக்குறேன். இப்போ நம்ம நேற்று என்ன போன வாரம் என்ன படித்தோம்னா சாது லாது படித்தோம். சாதுக்கு நொக்கத்து இருக்காது, லாதுக்கு நொக்கத்து இருக்கும். இன்றைக்கி பாடம் தோயும் லோயும். தோ தோ அப்படின்னா என்ன, தோனா நீ ஞாபகம் வச்சுக்கிறணும். இப்போ இப்போ நம்ம சட்னிங்க சட்னியை வந்து ஒரு சிலர் துவையல்னு சொல்லுவோம். துவையல், அப்போ தோ, அந்த தோக்கி வந்து துவையல்னு நினைவு வச்சுக்கிறோங்க. இந்த லோ, இந்த லோ வந்து என்ன செய்வேன், நம்ம குழந்தைகளை சில பிள்ளைங்களை லோ லோ லோன்னு சொல்லுவோம். அப்போ இந்த லோ அதை ஞாபகத்துக்காண்டி நான் அப்படி சொல்கிறேன். யாரும் சிரிக்கக்கூடாது, கேவலப்படுத்தக்கூடாது. உங்களுக்கு ஞாபகம் வராதுங்கிறக்காண்டியே நான் சொல்லித்தரேன். தோ, தோனா துவையல். அந்த தோ துவையல்னு வருதுல, துவையல்னு வருதுல, அந்த தோ தோ. அப்போ இந்த லோ, இந்த லோயை வந்து குழந்தையில என்ன செய்வோம், லோ லோ லோன்னு சொல்லி நம்ம சின்ன குழந்தை பிள்ளையில நம்ம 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 நாக்கை நீட்டி ஆட்டி காட்டுவோம் லோ. அப்போ இந்த தோ இன்னைக்கு லோ. இன்னைக்கு பாடமே இந்த ரெண்டு எழுத்து தான். போன வாரம் சாது லாதுன்னு சொல்லி தந்தேன். அப்போ இந்த சாதுக்கு நொக்கத்தில்லை, லாதுக்கு நொக்கத்திற்கு நீங்கள் படிச்சிருக்கணும். நீங்களாம் மனப்பாடம் பண்ணணும். நான் உங்களுக்காண்டி நொக்கத்தெல்லாம் நான் மனப்பாடம் பண்ணுவேன். நொக்கத்தினா இந்த மேலே உள்ள புள்ளி. ஒரு சிலருக்கு புள்ளினா தெரியும், ஒரு சிலருக்கு நொக்கத்தினா தெரியும். இன்றைக்கி வந்து தோயும் லோயும், தோக்கி நொக்கத்தில்லை, லோக்கி நொக்கத்திற்கு. நான் வந்து தோக்கி நொக்கத்திருக்கா லோக்கி நொக்கத்திருக்கான்னு அப்படி கேட்க மாட்டேன். மாற்றி மாற்றி கேட்கும்போது நீங்கள் நல்லா படி, தோக்கி இருக்கா இல்லையா, லோக்கி இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், அதை நீங்கள் எனக்கு சொல்ல முடியும். நீங்கள் மனசில் பதிய வச்சு நீங்கள் இன்றைக்கி பாடம் வரும்போது இது லோ, தோ நொக்கத்திருந்தா லோ, இது நொக்கத்தில்லைன்னா தோ அப்படின்னு நீங்கள் தான் பாடம் படிக்கணும். நான் சொல்லி தான் கொடுக்க முடியும். அதனால் அல்லாட்ட நான் என்ன கேட்குறேன், அல்லா நான் சொல்லி தான் கொடுப்பேன். அவங்களுக்கு நல்ல ஹிதாயத்தையும் நல்ல இல்மையும் நல்ல இக்லாத்தையும் அறிவையும் ஞானத்தையும் ஞாபக சக்தியும் நீ கூட அல்லா நான் துவா செய்கிறேன். இன்ஷால் நீங்களும் இதை மாதிரி துவா செய்யுங்க. அல்லா ஞாபக சக்தியும் இல்மையும் இக்லாத்தையும் அறிவையும் ஞானத்தையும் எனக்கு கூட அல்லா, அப்புறம் என்னை கல்வி ஞானத்தை அதிகமாக்கி அல்லான்னு நீங்கள் எல்லாரும் துவா செய்யுங்க. அந்த மாதிரி உங்கள் பிள்ளைக்கு சொல்லி கொடுத்தாலும் இந்த மாதிரி துவா செஞ்சுட்டு அவுது சொல்லி பிசுன்னு சொல்லி ஆரம்பிங்க. அவுது சொல்லலைன்னா சைத்தான் நம்மளை ஓத விட மாட்டான், தப்பு தப்பாக ஓத வைப்பான். அப்புறம் நம்ம மனப்பாடம் பண்ண முடியாது. அப்புறம் ஒரு ஆலிம் சொன்னார், மனப்பாடம் வரலைன்னா நம்ம பாவம் தான் காரணமாக. அப்போ மனப்பாடம் பண்ண வரலைன்னா பாவம் காரணம்னா என்ன செய்யணும்? நான் சொல்லி கொடுத்துருக்கேன்ல, அல்லாஹ் மகஃபிரலி வருகம்னி, அல்லாஹ் மகஃபிரலி வருகம்னி சொல்லி நீங்கள் என்ன செய்யணும், அதிகமாக நிறையா சொல்லி எல்லாரும் துவா செய்யணும். அழுகணும், அழுதா தான் பாடம் வரும். நான் சொன்னேன்ல போன வாரம், குழந்தை கை நிறைய சாக்லேட்டு கொடுத்தா எவ்வளோ பிரியமாக சாப்பிடுவாங்க, பிரியப்படுவாங்க. அந்த மாதிரி நான் பிரியப்பட்டேன். நான் பிரியப்பட்டதுனால தான் நான் ஓதிக்கிட்டேன். நான் எல்லாம் சொல்லிட்டேன், ஓயாமல் அதையே சொல்லக்கூடாது. அதனால் நீங்கள் எவ்வளோக்கு பிரியப்படுறீங்களோ, எவ்வளோக்கு ஆசை வைக்கிறீங்களோ, எவ்வளோக்கு அல்லா மேலே நம்பிக்கை வைக்கிறீங்களோ அப்போ தான் ஓதிக்கிற முடியும். அரபுங்கிறது ரொம்ப ஈஸியான பாடம். இந்த முப்பது எழுத்து வரும். இப்போ எத்தனை வந்திருக்கு? ரெண்டு, நாலு, ஏழு, பத்து, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு எழுத்து வந்துருச்சு. அப்போ இன்னும் பதிமூணு எழுத்து தான் இருக்குது. அந்த பதிமூணு எழுத்து வந்த பிறகு நொக்கத்து படிக்கணும்.
பதிமூ முப்பது முப்பது எழுத்தையும் கரைச்சி குடிக்கணும். இப்படி இப்படி கை வச்சேன்னா இது என்ன ஹே அப்படின்னு சொல்ல தெரியணும். இங்கே கை வச்சா என்ன லாது, இங்கே கை வச்சா என்ன சீனு, இங்கே கை வச்சா என்ன பே, இங்கே கை வச்சா என்ன ஜாலு, இங்கே கை வச்சா என்ன ஜே, இங்கே கை வச்சா ஷீமு, இங்கே கை வச்சா தோ, அப்படி மாற்றி மாற்றி நீங்கள் என்ன செய்யணும், குரானில் படிக்கணும். எல்லோரும் நான் காட்டின குரானை வாங்கிக்கிறங்க, ஓயாமல் குரானை காட்டிக்கிட்டு இருக்க முடியாது. நீங்கள் அந்த குரானை வாங்கினா தான் நான் ஓதி கொடுக்குறது உங்களுக்கு புரியும். நான் அதில் தான் ஓதி கொடுத்தேன். ஊரை பூரா ராமநாதபுரம் பூரா ஓதி கொடுத்தது அந்த குரான் தான். அது வந்து கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்கும், சொல்லி கொடுக்குறதுக்கும் தெளிவாக இருக்கும், ஓதிக்கிறதுக்கும் தெளிவாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி குரான் வாங்க. ஒரு முப்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டேன். ஓயாமல் சொல்ல வைக்காதீங்க. இனிமேல் குரான் பற்றி சொல்ல மாட்டேன். நீங்கள் தான் வாங்கி நீங்கள் தான் ஓதிக்கிறணும் இன்ஷா அல்லாஹ். அதனால் இன்றைக்கி பாடம் தோயும் லோயும், தோ லோ, தோ லோ, அது உச்சரிப்போட லோ அப்படி சொல்லணும், இது தோ அப்படி சொல்லணும். அதனால் பழகிக்கிறங்க. சரி, இன்றைக்கி பாடம் இவ்வளோ தான். ரெண்டு எழுத்து படிக்கிறதுனால சீக்கிரம் தான் படிச்சிடுவோம். அப்புறம் பசாயில் ஹைரு, பசா பசாயிருல் ஹைராத்து, பசாயிருல் ஹைராத்து யாரும் வாங்கியிருந்தீங்கன்னா அவங்க குரானை எடுங்க. குரானை எடுத்து இருபத்தி ஒன்றாவது பக்கத்தை எடுங்க. பசாயிருல் ஹைராத்து வாங்கினீங்கன்னா நான் காத்திருக்கேன், எடுங்க. சரின்னா நீங்கள் திரும்ப போட்டு பார்த்தா கூட உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், வேறு ஒன்றும் இல்லை, எடுக்காட்டியும் பரவாயில்ல. ஆனால் எடுக்கும்போது நான் சொல்லிக் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பசாயிருல் ஹைராத் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ அவங்க எடுங்க. பசாயிருல் ஹைராத் அந்த கிதாப் எடுத்து இருபத்தி ஒன்றாவது பக்கத்தை எடுங்க. சரி, நான் சொல்லிக் கொடுக்கிறத கவனிங்க. செய்துனா சஃபு ஹுன், உன்னுன்னு படிக்கக்கூடாது, ஐன்னு இல்லை ஹே இருக்குது. செய்துனா சஃபு ஹுன் ம அனி ஜலா ஜல்லாத்தி, அனி ஜல்லாத்தி. அங்கே வந்து ஜேக்கும் சத்து இருக்குது, லாமலி சல்லாவுக்கும் சத்து இருக்குது. அதனால் என்ன செய்கிறோம், ஒரு ஜேயை தூக்கி நூனில் போடுறோம். நூன் ஜே சேரு நில், நிஸ்ஸு நிஸ்ஸு அனிஸ்ஸு, நில்லில் நிஸ்ஸு ஜே. நூனுக்கு ஒரு ஜேயை தூக்கி போட்டோம்னா நூன் ஜே சேரு நிஸ்ஸு. அப்புறம் ஒரு ஜே மிச்சம் இருக்கும். பக்கத்தில் உள்ள லாமலி சல்லாவுக்கு வந்து சத்து வந்துருச்சு, மறு சத்து வந்துருச்சு. சத்து வந்தால் ரெண்டு எழுத்து. அப்போ என்ன செய்யணும், இந்த மிச்சம் உள்ள ஜேயில் ஒரு லாமை தூக்கி போடணும். அப்போ ஜேலாம் ஜபரு ஜல், அனி ஜல். அப்புறம் மிச்சம் உள்ளது லாமலி சர்லா, அனி ஜல்லாத்தி. அப்படி படிக்க நல்லா மறுபடியும் சொல்கிறேன். செய்துனா சஃபு ஹுன், ஐன் இல்லை ஹே இருக்குது, ஹுன்னு இருக்குது, ஹேத்தும் பேசு ஹுன்னு இருக்குது. செய்துனா சஃபு ஹுன் சொல்லிட்டு அனி ஜல்லாத்தி, அனி ஜல்லாத்தி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐன் சொர ஆ, நூனுக்கு சேர் இருக்குது. அப்போ ஜேக்கு சத்து வந்தனால நூன் சேர் நீ சொல்லக்கூடாது, நூனோட தூக்கி ஒரு ஜேயை சேர்க்கணும். நூன் ஜே சேரு நிஸ்ஸு, நூன் ஜே சேரு நிஸ்ஸு. அப்புறம் ஒரு ஜே மிச்சம். பக்கத்தில் உள்ள லாமர் செல்லாவுக்கு சத்து வந்தனால ரெண்டு லாமு.
லாமல் சல்லான்னு சொல்லக்கூடாது, சொல்ல வராது, ரெண்டு லாமுன்னு சொல்லுவோம். அப்போ ஒரு லாமத்துக்கு இந்த மிச்சம் உள்ள ஜேயில் போட்டால் ஜேலான் ஜபரு ஜல். அப்போ என்னென்னு வரும்? நிஸ் நிஸ் ஜல்லா. நம்ம நூன் ஜே ஜேரு நிச்சுன்னு வச்சுருக்கோம். இப்போ ஒரு ஜேத்துக்கு லா ஜே ஒரு லாமத்துக்கு ஜேயில் போடலாம், ஜல்லா ஜேலா ஜரு ஜல். அப்போ நிஸ் ஜல்லா. மறுபடியும் சொல்கிறேன், நூன் ஜே சேரு நிஸ்ஸு, ஒரு ஜே மிச்சம், லாமுக்கு சத்து வந்தனால ஒரு லாமத்துக்கு ஜெயில போட்டால் ஜேலா ஜபரு ஜல். அப்போ நிஸ் ஜல் லாமல் சல்லா நிஸ் ஜல்லா தேசர்த்தி நி அனி ஜல்லாத்தி அனி ஜல்லாத்தி நூன் சே சேர் நிஸ்ஸு ஜேலாஞ்சர் ஜல் நிஸ் ஜல் லாமல் சல்லா நிஸ் ஜல்லாத்தி செய்துனா சபுகுன் அனி ஜல்லாத்தி அனி ஜல்லாத்தி. ஓதிக்கிறங்க. எத்தனை தடவை சொன்னாலும் நீங்களாக புரிஞ்சு ஓதணும். அப்புறம் எ எண்பத்தெட்டாம் பக்கம் எடுங்க, எண்பத்தி எட்டு. இப்போ நீங்கள் எடுக்காட்டியும் நான் இப்போ என் சேனலை திரும்ப திரும்ப போட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி நான் சொல்லி கொடுக்குறத பார்த்து நீங்கள் ஓதிக்கிறங்க. இப்போ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷம், நல்லா புரிஞ்சுக்குவீங்க. ம் எண்பத்தி எட்டாம் பக்கம். எண்பத்தெட்டாம் பக்கத்தில் கீழேருந்து ஒன்று ரெண்டு ஒன்றை விட்டுட்டு மூணு நாலு நாலு வார்த்தையை கவனிங்க. குத்துபுனா ஜன் பலியுன் ஜன் ஜீம்னூன் ஜரு ஹன் பலியுன் ஹேனும் ஜவர் ஹன் பே இருக்குது. அப்போ இங்கே லாமுக்கு என்ன இருக்குது? சத்து வந்துருச்சு. லாமுக்கு சத்து வந்தனால பேயோட ஒரு லாமத்துக்கு போடணும். பேலாம் ஜேரு பேலாம் ஜவரு பல் ஹன் பல். அப்போ மிச்சம் வந்து லாம் சொல்லி இருக்குது. ஹன் பலியுன் ஹன் பலியுன் இல்லை, தப்பாக சொல்கிறேன் நானே. குத்துபுனா ஹன் பலியுன் பேசர்பா சொல்லிட்டு லா லாம் லில் லாம் லாம் ஜெர் லில் ஹன்பலில் ஏ லாம் லாம் தம் பேசுலுன் ஹன்பலியுன் ஹன்பலியுன் ஹுசைனியுன். அப்போ ஏக்கி சத்து, ஆமாம் லாமுக்கு சத்து இல்லை, ஏக்கி சத்து. குத்துபுனா கேனும் ஜபர் ஹன் பேசர்பா லாமியே சேரு லி ஹன்பலி ஏத்தம் பேசியுன் ஹன்பலியுன். மறுபடியும் சொல்கிறேன், குத்துபுனா விட்டுருங்க, கேனும் ஜபர் ஹன் பேசர்பா லாமுக்கு என்ன வந்து ஏக்கி சத்து வந்திருக்கு, அப்போ லாம் இருக்குது. லாம் ஏ சேரு லீ ஹன்பலி. அப்புறம் ஒரு ஏ மிச்சம் இருக்குது, ஏன்னா சத்து வந்தனால ரெண்டு ஏ, ஒரு ஏயை லாமில் போட்டுட்டோம். அப்போ ஒரு மி ஒரு ஏ மிச்சம் இருக்குது. லாம் தம் ஏ ஏத்தம் பேசு யுன் ஹன்பலியுன் யுன். கடைசியில் உள்ளது ஏ, நொக்கத்தில்லாத ஏ. நான் சொன்ன சொல்லுவேன் இனிமே நொக்கத்தில்லைன்னா ஏன்னு வரும், வாத்து மாதிரி வரும். அதில் நொக்கத்தை எடுத்துட்டாங்கன்னா ஏ ஆயிரும். ஆ அப்புறம் அடுத்தது பாருங்கள், ரெண்டாவது குத்துபுனா ஷாஃபி இ யுன் ஷாஃபி இ யுன்.
சிம் ச சீமலசர் சா பேசரி பி சாஃபின்னு வந்துருச்சு. அப்புறம் ஏக்கு சத்து இருக்குது, ஐனுக்கு சேர் இருக்குது. ஐனியே சேரு ஈ, ஐனியே சேரு ஈ, சாஃபி ஈ யுன், மிச்சம் உள்ள ஏக்கு சத்து இருக்குது. அப்போ ஏத்தம் பேசு யுன், சாஃபி ஈ யுன். சாஃபி யுன்னு சொல்லக்கூடாது, சாஃபி ஈ யுன், ஐனியே சரி ஈ ஏத்தம் பேசு யுன். ஏன்னா ஏக்கு சத்து இருக்குனால ரெண்டு ஏ, ஒரு ஏயை தூக்கி ஐனில் போடணும். ஐனியே சரி ஈ ஏத்தம் பேசு யுன், சாஃபி ஈ யுன், ஐனியே சரி ஐ ஏத்தம் பேசு யுன், சாஃபி ஐ யுன் அப்படி சொல்லணும். ஐனை வந்து தொண்டைக்குள்ளி கூட சொல்லணும், ஈன்னு சொல்லக்கூடாது, தொண்டைக்குள்ளி சொல்லணும். சாஃபி இ ஐ யுன் இ ஐனியே சரி ஐ ஏத்தம் பேசு யுன், சாஃபி இ யுன் அப்படி சொல்லணும். ஐனியே சரி ஈ சொல்லும் போது ஈன்னு சொல்லக்கூடாது, தொண்டைக்குழிக்குள்ளே சொல்லணும். ஐனியே சரி ஐ ஐ சாஃபி ஐ யுன் அப்படி சொல்லணும். நீங்கள் தான் உச்சரிப்பை சரி பண்ணிக்கிறணும். நான் எத்தனை நாள் சொன்னாலும் ஏன் பா ஏன் நாவில் தான் இருக்கும், நீங்கள் தான் அதை மாற்றணும். அப்புறம் மூணாவது மூணாவது கடைசிக்கு மேலே உள்ளது குத்துப்புனா ஹ கிம் முன்னு இருக்கும். நீங்கள் ஹாக்கிம்னு ஹாக்கிம்னு படிப்பீங்க, ஹாக்கி முன்னுன்னு படிப்பீங்க. ஹாக்கி முன்னு இல்லை, ஹ கிம் முன். ஏன்னா மீமுக்கு சத்து வந்திருக்கு. அப்போ ரெண்டு மீமு, ஒரு மீமை தூக்கி என்ன செய்யணும், காவில் போடணும். ஹேல் சருகா காவ் மீம் செரு கிம். நல்லா பாருங்கள், ஹேல் சருகா காவ் மீம் செரு கிம். மறுபடி மணி சொல்லித்தரேன். கா மீமுக்கு சத்துனால ரெண்டு மீமு, ஒரு மீமை தூக்கி காவில் போடணும். காவ் மீம் செரு கிம். அப்போ ஒரு மீன் மிச்சம் இருக்குது, மீன் தம்பி பேசு முன். ஹா கிம் முன். ஹாக்கி முன்னு படிக்கக்கூடாது, ஹாக்கி முன்னு இல்லை, ஹா கிம் முன். அழுத்தம் கொடுக்கணும். ஹா கிம் முன், ஹா கிம் முன். கவனிச்சுக்குங்க, ஹா கிம் முன். இப்படி தெரிஞ்சு ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். மற்றதெல்லாம் நீங்களே ஓதலாம். ஏதாவது பிழை இருந்தால் நான் சொல்லித்தரேன், நல்லா தெரிஞ்சுக்குங்க. எண்பத்தெட்டாம் பக்கத்தில் குத்துப்புனா ஹன்பலியுன், ஹன்பலியுன் லாமிய செருளி ஹன்பலி யுன் எத்தம் பேசியுன் ஹன்பலியுன். அப்புறம் சாஃபி ஐ இன், சாஃபி ஐ ஐனிய சரி ஐ எத்தம் பேசியுன் சாஃபி ஐ இன், சாஃபி ஐ இன் சொல்லணும். அப்புறம் அடுத்தது விட்டுருங்க, அது ஒன்றும் இல்லை. தாலி முன்னு இருக்குது, அது ஒன்றும் இல்லை. அப்புறம் நாலாவதுல நாலாவதா ஒன்று ரெண்டு மூணு, ஆமாம் நாலு. நாலாவது வந்து ஹா கிம் முன். ஹா ஹாக்கிம் முன்னு சொல்லக்கூடாது, ஹாக்கிம் முன்னு இல்லை, லேசாக சொல்லக்கூடாது. ஹா கிம் அழுத்தம் கொடுக்கணும். ஹேமிஞ்சர் கிம்னு சொல்லிட்டு தான் முன்னு சொல்லணும். குத்துப்புனா ஹா கிம் முன். காவ் சரி கீ சொல்லக்கூடாது, காவ் தூ காவ் மீம் சரி கிம் மீன் தம்பி முன் ஹா கிம் முன். அது மாதிரி படிச்சுக்குங்க. பிள்ளையெல்லாம் ஓதுங்க. முதல்ல ஓதும்போது குரான் எடுக்கும்போது எல்லாட்டையும் குத்துப்புல அப்படி சொல்ல தெரியலன்னா பாபா எப்படி சொல்லுவாங்க, மொஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி பாபாவுடைய குரான் தான் இது. அதனால் அவங்கள்ட்ட வந்து துவா செஞ்சு, யா பாபா அல்லாஹ்வோட துவா செய்யுங்க, நான் பிழை இல்லாமல் ஓதணும், என்னை தண்டிச்சிடாதீங்க, உங்களுடைய எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் எனக்கு கிடைக்கணும், இந்த பசாயில் ஹைராருடைய எல்லா ரஹமத்தும் எனக்கு கிடைக்க கிருபை செய்யுங்க, என் குடும்பத்துக்கும் கிடைக்க செய்யுங்க, எங்கள் வஸ்தாத்விக்கும் கிடைக்க கிருபை செய்யுங்கன்னு எனக்காண்டி துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் பாலஸ்தீன மக்களுக்காகவும் காசா நாட்டு மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. நானும் துவா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்காண்டி துவா செய்யுங்க, நான் உங்களுக்காண்டி துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் இந்த துவா செய்ய சொன்ன எல்லாருக்காண்டியும் என் சேனலை பார்க்குறவங்க, ஷேர் ஷேர் பண்ணுறவங்க, சதக்கா கொடுக்குறவங்க, அப்புறம் லைக் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாருக்காண்டியும் நான் துவா செய்கிறேன். அது மாதிரி நீங்களும் துவா செய்யுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, சதக்கா பண்ணுற மாற்று மதத்திற்கு அவங்களும் ம ச சதக்கா அனுப்புகிறாங்க, மாற்று மதத்தாரும் பார்க்குறாங்க. அதனால் அவங்களுக்காண்டியும் எல்லா மாற்று மதத்திற்காகவும் நீ அவங்களுக்கு கருணை காட்ட ரப்புன்னு நான் துவா செய்கிறேன். அதனால் நீங்களும் துவா செய்யுங்க. மூணு சொன்ன அன்பிற்காக துவா செய்யுங்க, மறந்துடாதீங்க. துவா செய்யும்போது முதல்ல செலவாத்து சொல்லுங்கள், அப்புறம் அல்லாஹ் புகழ்ந்துக்கிறங்க, அப்புறம் துவா செய்யுங்க, அப்புறம் செலவாத்து சொல்லிடுங்க இன்ஷா அல்லாஹ். பாயிர தாபானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகபிரத்து ஆஃபியத்துஹு சலாமத்துஹு ஆமீன்.